जटाटवी गलज्जलप्रवाह पावितस्थले कलेवलम्ब्य लम्बितां भुजङ्गतुङ्गमालिकां टमड्डमड्डमड्डमन्निनादवड्डमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिव शिवम्।
Hi guys, welcome to Anu's Kitchen and Lifestyle. Today special இன்னைக்கு வந்து இங்கே திருவள்ளூர்லேருந்து கிட்டக்க இருக்கக்கூடிய திருவாலங்காடு சிவன் கோயிலுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி அங்கே திருவள்ளாங்காட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன். ஸோ நான் இந்த சிவன் கோயிலுக்கு வந்து போகணுன்னு ரொம்ப நாளாக பிளானிங் இருந்துச்சு. ஸோ இந்த ஃபங்க்ஷன் வர்றதை தொட்டு நாங்கள் அன்றைக்கி மார்னிங் இயர்லி மார்னிங்கே நாங்கள் கிளம்பி போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணோம். ஸோ இன்றைக்கி வந்து சிவன் கோயிலோட vlog தான் பார்க்க போகிறீங்க. இங்கே என்ன இந்த கோவிலில் என்னெல்லாம் ஸ்பெஷலான விஷயம் இருக்குது, இந்த கோயிலில் என்னெல்லாம் சாமி இருக்காங்க, இந்த கோவிலுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு, இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சாமிங்களுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்ட்டு யாரும் சொல்லிடாத நாங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டு சர்ச் பண்ண விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்க போது இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறு என்னன்றதை பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் வந்து சென்னையிலேருந்து 65 கிலோமீட்டர்ஸில் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து பஸ்ஸில் வர மாதிரி இருந்தால் 65 கிலோமீட்டர்ஸ்க்கு வர வேண்டியது இருக்கும். ட்ரெயினில் வர மாதிரி இருந்தால் ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸுமே உண்டு. ட்ரெயினில் வர மாதிரி இருந்தால் ட்ரெயின் திருவள்ளூருக்கு அடுத்து திருவள்ளாங்காடு, அரக்கோணத்துக்கு போகிற ரூட்டில் திருவள்ளாங்காடுன்ற ஸ்டேஷனில் இறங்கி ஜஸ்ட் அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான். ஸோ ஒரு ஆட்டோ பிடிச்சிங்கன்னா சட்டுன்னு போயிடலாம். ஸோ கோவில் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய கோவில், எல்லாரும் பார்க்க வேண்டிய கோயில் தான் நான் சொல்லுவேன். ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலும் கூட. வாங்க இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி என்னன்றதை பார்த்தலாம். இந்த கோவிலோடைய ஸ்தல வரலாறு என்னங்கிறத பார்த்தலாம். திருவள்ளாங்காடு சிவன் கோயில் அப்படின்னா வடராணீஸ்வரர் என்று வடராணீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லி பேர் இருக்கு. ஏன் இந்த பேர் வந்துச்சு, ஏன் திருவள்ளாங்காட்டு சிவன் கோயில் வடராணீஸ்வரர் என்று சொல்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவள்ளாங்காட்டுல ஆலமர காடுகளாக திருவாலங்காடு வந்து ஆலமர காடுகளாக அமைஞ்சிருந்த இடத்துல ஒரு ஆலமரத்துக்கு அடியில நம்மளுடைய சிவபெருமான் வந்து சுயம்புவா தோன்றியதுனால அந்த சுவாமிக்கு வந்து வடராணீஸ்வரர் அப்படின்னு பெயர் வந்தது. அதாவது வடராணீஸ்வரர் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆலமரத்துக்கு மற்றொரு பொருள் பெயர் வந்து வடம், ஆருண்யம் அப்படின்னா காடு. ஸோ ஆலமர காட்டுக்கு அடியில் சிவபெருமான் தோன்றியதனால வடராணீஸ்வரர் அப்படின்னு சொல்லி பெயர் வந்துச்சு. இங்கே இருக்கக்கூடிய அம்மனுக்கு வந்து வண்டார்குழலி அம்மன் அப்படின்னு சொல்லி பெயர் வந்தது. வண்டார்குழலி அம்மன் ஏன் பேர் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய தூண்களுக்கு இயற்கையாகவே வந்து மலர்களோட வாசம் வந்து அந்த தூணில் வந்து வீசுறதுனால அந்த தூண் ஃபுல்லாமே மலரோட வாசம் இருக்கிறதுனால வண்டு வந்து அந்த தூணை சுற்றி சுற்றி வரும் அங்கே இருக்கக்கூடிய தூண்களை. அதனால் இந்த அம்மனுக்கு வந்து வண்டார் குழலி அம்மன், அந்த குழலி அம்மனுக்கு வந்து வண்டார் குழலி அம்மன் சொல்லி பெயர் வந்துச்சு. ஸோ இந்த நேமே வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குது இல்லையா? இங்கே வந்து நிறைய இது வந்து ஆக்சுவலி பரிகார ஸ்தலம். மேரேஜ் ஆகாதவங்க, அது மாதிரி நிறைய வேண்டுதல் வைக்கக்கூடியவங்க இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா எல்லா வேண்டுதலும் நிறைவேறும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். நிறைய பேர் வந்து எல்லாருமே வந்து பார்த்துட்டு நிறைய வேண்டுதல் வந்து கோயிலில் வந்து வச்சுட்டு போவாங்க. ஆக்சுவலி இந்த சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த சிவன் கோயிலுக்கு பேக் சைடில் இருக்கக்கூடிய காளியம்மனை வந்து சேவிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறத வந்து அங்கே பின்பற்றுறாங்க. பின்பற்றுறது மட்டும் இல்லாத நம்மளுக்கு முழு பலன், முழு பிரதிபலன் வந்து கடவுள்கிட்ட இருந்து நமக்கு வேண்டக்கூடிய அத்தனை விஷயங்களும் நடக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படி சிவன் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த காளியம்மன் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதுக்கு வந்து ஒரு வரலாறு உண்டு. அந்த வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திருவாலங்காட்டில் வந்து சுமன் இஸ்மன் அப்படின்னு சொல்லி ரெண்டு அரக்கர்கள் வந்து சிவபெருமானை வேண்டி வரம் பெற்றிருக்காங்க. அது என்ன வரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட உடம்புல இருந்து ஒரு சொட்டு பிளட்டு, அதாவது ஒரு சொட்டு ரத்தம் வந்து கீழே சிந்தினா திரும்ப வந்து அவங்களுக்கு உருவம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரம் வந்து நம்ம சிவபெருமான் கிட்ட வந்து அவங்க வரம் பெற்றிருப்பாங்க. அந்த ரெண்டு அரக்கர்களும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களையும் தேவர்களையும் எல்லாரையுமே வந்து அவங்க வந்து கஷ்டப்படுத்தியிருக்காங்க. ஸோ ரொம்ப வந்து அங்கே இருக்க தேவர்களை துன்புறுத்தப்பட்டிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து சிவபெருமானிடம் முறையிடுறாங்க. ஏன் இந்த மாதிரி வரம் கொடுத்தீங்க, இங்கே இருக்க எல்லாரையுமே வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி முறையிட, அங்கே இருக்கக்கூடிய பார்வதி தாயார் வந்து தன்னோட கண்ணுனால, தன்னோட கண் பார்வையினால காளி அம்மனை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ தன் கண் பார்வையினால காளி அம்மனை உருவாக்கி அந்த காளி அம்மன் மூலயமா வந்து அந்த இஷ்மனியும் சுமனியும் வந்து வதம் பண்ணியிருக்காங்க. அப்போ வதம் பண்ணுறப்ப வந்து பிளட்டு வந்து கீழே சொட்டிட்டா திரும்ப வந்து அவங்க உயிர் பெற்றுருவாங்க இல்லையா? ஸோ அதனால் அந்த காளியம்மன் வந்து அவங்களோட கழுத்தில் இருந்து அந்த பிளட்டை மொத்தம் உறிஞ்சி எடுத்துருவாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் இறந்துருவாங்க. ஸோ அதனால தான் வந்து அந்த காளியம்மனுக்கு வந்து அந்த பார்வதி அம்மனால் வரக்கூடிய கண் பார்வையினால் வரக்கூடிய காளியம்மன் வந்து அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த அம்மன் கோயில் தான் காளியம்மன். இது நம்ம சிவபெருமான் கோவிலுக்கு பேக் சைடு இருக்கக்கூடிய காளியம்மன் கோயிலோடைய ஃப்ரண்ட் வியூ பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். சைடில் வந்து காளியம்மன் 8 கைகளோட காளியம்மன், சென்டராக வந்து சிவபெருமான், சைடில் வந்து பார்வதி அம்மன். ஸோ 3 சாமியும் ஃப்ரண்ட்டில் இருக்கும். ஸோ இந்த கோவில் வந்து ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் சொல்லி கோயில், இந்த கோயிலுடைய பேர். ஸோ ஃப்ரண்ட் வியூ பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். நம்மளோட பார்வதி தாயின் கண் பார்வையினால் உருவாக்கப்பட்ட காளி அம்மன் வந்து கோவில் வந்து இதுதான். ஸோ நம்ம பார்வதி தாயோட கண் பார்வையினால் உருவாக்கப்பட்ட காளி வந்து ஸ்மனியும் பிளட்டை வந்து உறிஞ்சி வதம் பண்ணிட்டு, வதம் பண்ணதுனால அவங்களுக்கு வந்து இந்த ஊரை ஆளக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை, அந்த ஒரு வரத்தை வந்து பார்வதி தாய் வந்து காளியம்மனுக்கு கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஸ்மனோடைய பிளட்டை வந்து உறிஞ்சிட்டதுனால அவங்களுக்குமே அந்த மற்றவங்களை வதம் பண்ணுற அந்த சில வேலைகள்லாம் பண்ணுறாங்க. அப்போ வந்து சிவபெருமான் வந்து கோவமுற்று வாக்குவாதம் வரும் சிவபெருமானுக்கும் காளியம்மனுக்கும். அப்போ வந்து காளியம்மன் வந்து சிவபெருமானை கூப்பிடுவாங்க. எனக்கு ஈக்குவலாக வந்து நீங்கள் வந்து நான் ஆடக்கூடிய நடனங்கள் வந்து எல்லாமே நீங்கள் ஆடணும், என்ன நடனத்தினால என்னை ஜெயிக்கணும், என்னை நடனத்தினால நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா இந்த திருவாலங்காடை உங்களுக்கு ஆளுமைக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போட்டிக்கு அழைப்பாங்க. ஸோ சிவபெருமானும் வந்து ஒத்துப்பாங்க. சிவபெருமான் வந்து 15 விதமான நடனக்கலை எல்லாம் 15 விதமான நடனத்தை ஆடுவாங்க. அப்போ 15வது நடனமாக வந்து சிவபெருமான் ஆடுறப்ப இவங்க சிவபெருமான் ஆடக்கூடிய அத்தனை நடனத்தையும் காளியம்மனுமே ஆடுவாங்க. ஸோ 15வது நடனம் ஆடுறப்ப வந்து சிவபெருமானுடைய காதில் இருக்கக்கூடிய அந்த தோடு, அந்த கம்பலை வந்து கீழே விழ வச்சு தன்னோட வலது காலுனால அந்த கம்பலை கட்டை விரல் நுனியினால கம்பலை எடுத்து தன்னோட காதில் அணிஞ்சுப்பாங்க. ஸோ அதே மாதிரி அம்மனுமே பண்ணணும், அதே மாதிரி நடனம் ஆடி ஆகணும். அப்போ வந்து அம்மன் வந்து என்னால் இந்த பண்ண முடியாதுன்ட்டு அவங்களோட தோல்வியை ஒத்துப்பாங்க. ஒத்துக்கிட்டு எனக்கு இணையான ஆடக்கூடிய ஆள் நீதான் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து என்ன சேவிக்க வர்றதுக்கு முன்னாடி உன்னை சேவிச்சுட்டு உன்னைய பார்த்துட்டு வர உங்கள் அத்தனை பேருக்கும் நான் முழு பிரதிபலன், அதாவது முழு இதை வந்து தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பலனை தருவேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நம்ம காளியம்மனை பார்த்துட்டு சிவபெருமானை போய் பார்க்கணும். அப்போ தான் நம்ம நினைக்கக்கூடிய கேட்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறும்ன்றது இந்த கோயிலோடைய ஐதீகம். இந்த கோயிலோட தனி சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 51 சக்தி பீடங்களில் இந்த கோயிலும் ஒரு கோயிலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய தூண்களில் வந்து காளியம்மனோட நடனங்கள் வந்து ரொம்ப அழகாக பதிவிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலை விட இந்த கோவிலில் மட்டும்தான் காளியம்மன் வந்து சிரித்த ஃபேஸில், அதாவது சிரித்த முகத்தில் இருப்பாங்க. சிவபெருமான் வந்து சொல்லிடுவார், எனக்கு ஈடான தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா நீ தான், வேற யாரும் கிடையாது. ஸோ அதனால் வந்து என்னை பார்க்க வர பக்தர்கள் அனைவரும் உன்னை பார்த்துட்டு அதன் பிறகு என்னை பார்க்க வந்தால் அவங்க கேட்கக்கூடிய வரத்தை நான் தருவேன் அப்படின்னு சொல்லி காளியம்மன் சொன்னதுனால அவங்க சிரித்த ஃபேஸோடு இருப்பாங்க. கோபம் இல்லாத ஃபேஸ் காளியம்மன் பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தான் இருக்கும். நம்ம காளியம்மன் பத்ரகாளி அம்மன் கோவிலை ஒட்டுனா மாதிரி பெரிய குளம் ஒன்று இருக்குது. இந்த குளம் தான் அது. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக கண்கொள்ளா காட்சியாக இருக்குல்ல, சூப்பராக இருக்கும். இந்த குளம் வந்து 10 ஏக்கரில் அமைச்சிருப்பாங்க. முழுக்க முழுக்க தண்ணி முழுக தண்ணி நிறைய இருக்கும், நிறைஞ்சு இருக்கும். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அங்கேருந்து பார்த்தோம்னா நம்ம வடராணீஸ்வரர் திருக்கோயிலும் பார்க்கலாம், காளியம்மன் பத்ரகாளியம்மன் கோயிலுடைய கோபுரமும் பார்க்கலாம். அது பக்கத்தில் இன்னொரு சிவன் கோயிலுமே இருக்குது. இந்த குளத்தக்கரையில் ஒரு ஆலமரமும் உண்டு. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப அந்த வியூ வந்து ரொம்ப அழகாக, ரொம்ப அமைதியாக, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷனோட நம்ம பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்குது. இருக்கக்கூடிய குளங்கள்லேயே மிகப்பெரிய குளமான இந்த குளத்தை வந்து சென்றாடி தீர்த்தம், முத்தி தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கறதுக்கே அழகாக ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த குளம். பார்க்க அங்கேருந்து வரவே மனசு வராது, அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக. ஆக்சுவலி திருவள்ளாங்காட்டு ஒரு ரகசியம் உண்டு. அந்த ரகசியம் என்ன கேட்டிங்கன்னா, சிவபெருமானோடைய ஜடா முடியில வந்து சுற்றி வச்சிட்டு இருக்க இடத்துல ஒரு துளியாக இந்த உலகம் இருக்கிறதாகவும், அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தன்னோட திருவடியை அடையக்கூடிய விதத்தில் தன்னுடைய திருப்பாதத்தை எடுத்து வந்து தன்னோட ஜடாமுடியிடம் கிட்ட வச்சு கூத்தாண்ட தாண்டவம் ஆடினதுனால அந்த சிவபெருமான் அந்த காட்சியில் இருக்கிறதுனால நம்ம இந்த சிவபெருமானை போய் சேவிச்சோம்னா நம்ம சீக்கிரமாக இறைவனோட திருவடியில் வந்து நம்ம அடைய முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கோயில், பார்த்து ரசிக்க வேண்டிய கோயில்னு தான் சொல்லுவேன்.
அது மட்டும் இல்லாமல் அந்த குளத்தை பற்றி சொல்லியே ஆகணும். அந்த தீர்த்தத்தை பற்றி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குளங்களில் ஒரு குளமாக இந்த குளம் வந்து இருக்குதுங்க. இந்த தீர்த்தம் வந்து வற்றா தீர்த்தமாக தான் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் திருக்கோயிலோடைய ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இப்போ நாங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா இங்கே 16 கால் மண்டபம் இருக்குது. அதை சுற்றி தான் வந்து கார் பார்க்கிங்கு, பைக் பார்க்கிங்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிங் ஆண்டி விட்டுருக்காங்க. 16 கால் மண்டபம் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்குது. நம்ம கோயிலுக்குள்ளார போனோமா பெரிய ராஜகோபுரம், ரொம்ப கம்பீரமாக 5 ஸ்டெப்ஸ் உண்டு. 5 அடுக்கு கோபுரம் வந்து இந்த ராஜகோபுரம் ரொம்ப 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 அழகாக இருக்குங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லான பெயிண்டிங்ஸில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒர்க் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு போல், பெயிண்டிங் ஒர்க்கு அதெல்லாம் போயிட்டுருக்கு போல், நல்லா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. அந்த க்ரீன் கலர் துணி போட்டிருக்காங்க இல்லையா, அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஒர்க் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி. இங்கே வந்து முருகர் வந்து ரைட் சைடில் வந்து முருகர் வள்ளி தெய்வ யானையோட அழகாக காட்சி அளிக்கிறாங்க. பார்க்கறதுக்கே அழகாக இருக்குல்ல. ஆறுமுகம் முருகர் பெருமாள் மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போனீங்க வள்ளி தெய்வ யானையோட உள்ளே போனீங்கன்னா அந்த கதவு பாருங்களேன், எவ்வளோ பெரிய கதவு. நமக்கு பார்க்கறதுக்கே தலையை நிமித்தி பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ பெரிய கதவு, கேட்டு. நம்ம குறிஞ்சிபுரத்தில் இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கேட்டு மாதிரி. அதுக்கப்புறம் முன்னாடி பார்த்தீங்கன்னா கொடி கம்பம். ஸோ கொடி கம்பத்தாண்ட வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உள்ளே போனீங்கன்னா இப்போ உள்ளே போகிறோம். இப்போ தான் ஃப்ரண்ட்டு இந்த கொடி கம்பத்துக்கும் முன்னாடி உள்ளே போகிறோம். அவர் வந்து பைக் பார்க் பண்ணிட்டு அர்ச்சனை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அர்ச்சனை வாங்கிட்டு இப்போ தான் வராங்க. ஸோ அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து உள்ளே போக போகிறோம். ஸோ சாமி கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு உள்ளார போகிற வியூ பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்குது. அங்கே நிறைய கிளி, அந்த பச்சை கிளி, இந்த புறா அப்படிலாம் வந்து அங்கே நிறைய இருக்குது. ஸோ அது கத்துறப்ப நமக்கு அந்த பிளேஸ் வந்து சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடின தாண்டவ ஸ்தலங்களும் அந்த ஊரில் என்ன எப்படி இருக்கும் சாமிங்கிறது, சந்திர சபா, வெள்ளி சபா, ரத்ன சபா அப்படி சொல்லி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொற்சபை, தாமிர சபை அப்படின்னு சொல்லி எந்த பிளேஸில் என்னென்ன இது உருவத்தில் சுவாமி நிற்பாங்க அப்படிங்கிறதையுமே போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கே. நம்ம அங்கெல்லாம் போய் பார்க்க முடியலனாலும் இங்கே எல்லா திருச்சபையுமே பார்க்க முடியும். ருத்ர தாண்டவம் ஆடின எந்தெந்த ஃபோர்ஸில் எப்படியெல்லாம் சுவாமி இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இங்கே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய சாமி, எல்லா சாமியுமே இருந்துச்சு. இந்த சாமி இருக்குது, இந்த சாமி இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. அங்கே அத்தனை சாமியுமே இருந்துச்சு. சிவன் கோயில்னா எல்லா சாமியுமே இருக்கும் இல்லையா. காசி விஸ்வநாதர், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதீஸ்வரர் எப்படி இருப்பார், காஞ்சி காமாட்சி அம்மன் எப்படி இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா காமிக்கிறது காஞ்சி காமாட்சி அம்மன், அவங்க எப்படி இருப்பாங்க, காசி விஸ்வநாதர் எப்படி இருப்பாங்க, சீர்காழியில் சிவன் எப்படி இருப்பார், சிதம்பரத்தில் சிவன் எப்படி இருப்பார், அப்படி சொல்லி எல்லா சாமியுமே எந்தெந்த மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிற எல்லா சிலையுமே அங்கே வச்சுருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நானாக ரொம்ப மிஸ் பண்ணேன். குழந்தைங்களை கூட்டு வந்திருந்தா நம்ம இந்த ஒரு ஊர்லேயே இந்த ஒரு கோவில்லையே எல்லா சாமியுமே நம்ம காமிச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப இது பண்ணேன். அதுமாதிரி விநாயகர் பார்த்தீங்கன்னாலும் ஒவ்வொரு ஊரில் வீர கணபதி, அதாவது எத்தனை கணபதி எத்தனை பிள்ளையார் இருப்பார், எப்படியெல்லாம் இருப்பார், தலை எந்த பக்கம் இருக்கும், தும்பிக்கை எந்த பக்கம் இருக்கும், அப்படி எல்லாமே எல்லா டைப்ஸ் ஆஃப் கணபதியுமே அங்கே பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சொல்லி மாளாது, ஒரு நாள் ஆகாது அந்த அளவுக்கு அந்த கோவிலை பற்றின விஷயங்கள் ஆகட்டும், அந்த கோவிலை பார்க்கக்கூடிய நம்ம கண்கள் ஆகட்டும், சோர்ந்தே போகாதுங்க. அத்தனை சாமியும் அத்தனை தெய்வத்தோடைய பிளஸ்ஸஸும் நாங்கள் வாங்கியிருக்கோம். எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. கோயில் வந்து கிபி 12ஆம் நூற்றாண்டில் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் அதுக்கும் முன்னாடியே, அதுக்கும் அவங்க ஆள்றதுக்கு முன்னாடியே 3000 வருஷங்கள் பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நிறைய விஷயம் கெதர் பண்ணோம், நிறைய விஷயம் சர்ச் பண்ணி அவங்க அங்கே இருக்கக்கூடிய குருக்கள் கையில், அங்கே கோவிலுக்கு வரக்கூடியவங்க கையில், நீங்கள் எவ்வளோ நாள் இந்த கோயிலுக்கு வரீங்க, இந்த கோயிலுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க ஒவ்வொருத்தர் கையிலையும் கேட்டு நான் கலெக்ட் பண்ண டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். நான் தெரிஞ்சுக்கிட்ட அத்தனை விஷயங்களும் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஆன நீங்கள் அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொன்றுத்தையும் நாங்கள் வீடியோ எடுத்து அதுக்காண்டியே டைம் ஒதுக்கி அதுக்காண்டியே முன்னாடி போயிட்டு எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்தேன் நான். பார்த்தீங்கனாலே தெரியும் எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு மறக்காத கீழே கமெண்ட் பண்ணுங்க.
जटाभुजङ्ग पिङ्गल स्फुरत्फणामणि प्रभा कदम्ब कुङ्कुमद्रव प्रलिप्त दिग्वधूमुखे मदान्ध सिन्धुरस्फुरत्वगुत्तरीय मेदुरे मनोविनोदमद्भुतं बिभर्तु भूत भर्तरि। ॐ नमः शिवाय। सदाशिवं भजाम्यहं, सदाशिवं भजाम्यहम्। ॐ नमः शिवाय।
நான் வந்து அந்த கோவிலில் வந்து உக்காந்துட்டு நான் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருந்தேன், நம்ம ஃபங்க்ஷனுக்கு இப்படியே போக போகிறோன்றதுனால. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காக்கா வந்து என்னையே பார்த்துட்டு ரொம்ப நேரம் என் கூட பேசிகிட்டு இருந்துச்சு. என்னன்னு கேட்டால் அதுவும் திருப்பி அது ஏதோ அதோட பாஷையில் சொல்லுது. அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக்கில் இருக்க பிஸ்கெட் போட்டேன், சாப்பிட்டுச்சு. ரொம்ப நேரம் அது போகவே இல்லைங்க. நாங்களும் ஃபோட்டோஸ் எடுத்தோம், வீடியோ எடுத்தோம், என்ன பண்ண காக்கான்னா வந்து நம்ம கிட்ட போனாலே பயந்து ஓடிடும். பட் ஆனால் அது என்னையே பார்த்துட்டு இருக்கு பாருங்களேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஏதோ ஒரு அதான் வந்து காகம் வந்து முதியோர்கள் நம்மளோட முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயம் எனக்கு மைண்ட்லி எனக்கு கொஞ்சம் கஷ்டமாவே இருந்துச்சு. அது ஏதோ என்னை பார்த்து சொல்ல வர மாதிரி என்னவோ ஒரு விஷயம் சொல்லுது பாருங்களேன். என்னென்ன எவ்வளோ கிட்ட வந்து பேசுது பாருங்களேன். போகவே இல்லைங்க அது. எவ்வளோ சத்தம் போடு போ, என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொன்னாலுமே கூட அது என் கூடவே தான் இருந்துச்சு. நான் கோயிலை விட்டு வர வரைக்குமும் என் கூடவே தாங்க இருந்துச்சு அந்த காக்கா. நான் ரெடி ஆயிட்டு நான் என்ன சிரிச்சுட்டு பேசிட்டே இருந்தேன்.
ஒளிர்விடும் எம் தேசனே, குளிர் மலை தன் வாசனே, எழில் மிகு எம் நேசனே, அழித்தொழிக்கும் ஈசனே. நில்லாமல் ஆடும் பந்தமே, கல்லாகி நிற்கும் பூதமே, கல்லாயங்கட்கு சொந்தமே, எல்லா உயிர்க்கும் அந்தமே.
ஸோ நாங்கள் வந்து அன்னைக்கு டே வந்து இப்படி தாங்க ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப நிறைய விஷயம் கேதர் பண்ணோம். ஃபங்க்ஷனுக்குமே வந்து ரொம்ப நேரம் இருந்த டைம் இருந்ததுனால நாங்கள் வந்து எல்லாத்தையுமே வீடியோ எடுக்க முடிஞ்சுது. எங்களுக்குமே டைம் இருந்துச்சு. ஸோ ரிலாக்ஸாக ஒரு விஷயம் பண்ணுறப்ப அது ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்ப மைண்டுமே வந்து ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருக்கும். நிறைய நிறைய டிஸ்டர்படாக இருக்கிறப்ப, ரொம்ப நம்ம டென்ஷனாக இருக்கப்ப நீங்கள் இந்த மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்க கோயிலுக்கெல்லாம் போய் பாருங்கள். ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கும். நமக்கு நிறைய ஃபீல் தெரியும். நமக்கே உடல் ரீதியான மன ரீதியான விஷயங்கள் எல்லாமே குறைகள் நிறைகள் எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகும். ஸோ சூப்பராக இருந்துச்சு. நாங்களுமே அப்படி தான் என்ஜாய் பண்ணோம். நான் கேதர் பண்ண அத்தனை விஷயமே உங்களுக்கு நான் சொல்லியாச்சு இந்த vlogல. எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு போனீங்க, உங்க எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, நான் சொன்ன அந்த சாமியோட ஹிஸ்ட்ரி எப்படி இருந்துச்சு, இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறு எப்படி இருந்துச்சு, இந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் எப்படி இருந்துச்சு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஃபங்க்ஷனுக்கு அங்கே அம்மா வந்துட்டாங்க. ஸோ கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு கிளம்ப போகிறோம். கோயிலுக்கு முடிச்சுட்டு நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வீட்டுக்கு கிளம்பணும். ஸோ எனிவே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Bye bye.
என்னால் முடியல, டயர்டாக இருக்கு. ஆனால் சில நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரில, பயமாக இருக்கு. அவ்வளோ கேள்வி இருக்கு, ஆனால் யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரில. ஏதாவது ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ்.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா? அகம் நீ ஜகம் நீ அணுவான உலகின் அகலம் நீ, எறும்பின் இதய ஒலி நீ, களிரின் துதிக்கை கனமும் நீ. ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே. வேதங்கள் மொத்தம் ஓதி யாகங்கள் நித்தம் செய்து பூஜிக்கும் பக்தி அதிலும் உன்னை காணலாம். பசி என்று தன் முன் வந்து கையேந்தி கேட்கும் போது தன் உணவை தந்தால் கூட உன்னை காணலாம். உன்னை காண பல கோடி இங்கு வாரி இறைக்கிறார்கள். எளிதாக உன்னை சேர இங்கு யாரு நினைக்கிறார்கள்? அலங்காரம் அதில் நீ இல்லை, அகங்காரம் மனதில் இல்லை, துளி கள்ளம் கபடம் கலந்திடாத அன்பில் இருக்கிறாய். உணர்ந்தேன் உனையே உனையே.